ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
நாங்கள் வந்து கூட்டணியில் இருந்தாலும் கூட ஒரு தரமான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு எங்கள் தலைவர். என்ன சொல்லியிருக்கிறாரு? பாதிக்கப்பட்டவர்களே குற்றம் சுமத்துகிறீர்களா? நான் கேட்குறேங்க சிபிசிஐடியை, இப்போ போலீஸ், தமிழக போலீஸே கேட்குறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததுமே தலித்து மக்களுக்கு எதிர்ப்பாக ஏறக்குறைய இருபத்தஞ்சு வன்கொடுமை நடந்திருக்கிறது. நான் ரெக்கார்டோட உங்களால் சொல்ல முடியும். அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை. கலந்தது நீ சொன்ன இந்த மூணு பேர் கரெக்டா? அந்த மூணு பேர் கலந்துருந்தாங்கன்னா ஊர் மக்கள் எப்படி சப்போர்ட்டா இருப்பாங்க? யோசித்து பாருங்க. இப்போ நாங்கள் இல்லாட்டினா எந்த கட்சிக்காரன் ஆட்சியை பிடிக்க முடியாது. சவால் விட்டு சொல்றேன், சும்மா விளையாட்டுக்கெல்லாம் போற போக்கெல்லாம் சொல்லலை. இன்னைக்கு நம்ம சொல்றோம், என்மானம் பெரிதல்ல தமிழர்களின் தன்மானமே பெரிதென கிளம்பிய தந்தை பெரியாருக்காக நம்ம போராடுறோம். தந்தை பெரியாரோட கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடுறோம். திராவிட மாடல்ன்றான். ஆனால் இன்னைக்கு இந்த சமுதாயத்தில் இவ்வளவு இழுத்து நடந்திருக்கு. யாராவது கேள்வி கேட்குறாங்களா? இன்னைக்கு மட்டும் பெரியார் இருந்தாருன்னா செருப்பை வச்சு அடிப்பார். யார் அடிப்பாருன்னு மட்டும் என்ன கேள்வி கேட்காது.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் sangatamizhan இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
vengaivayal பிரச்சனை நம்ம நிறைய இன்டர்வியூ நான் அவங்ககிட்ட கேட்டிருக்கோம். நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ச்சியாக குரல் கொடுத்துருக்கோம், பொறுத்திருந்து பாருங்க பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்லிட்டே இருந்தீங்க. முடிவுக்கு வந்துருச்சு. மூணு பேர் குற்றவாளிகள்னு சொல்லிட்டு சிபிசிஐடி குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இது வந்து காவல்துறை வந்து இந்த விஷயத்தில் வந்து பாதிப்பு உள்ளானவர்களே வந்து குற்றவாளி ஆகிறது வந்து மெத்தன போக்குள்ளாகிறது, தமிழ்நாடு அரசு தாமா முன் வந்து cbi கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லியிருக்கீங்க. என்ன சார் நடக்குது சொல்லுங்கள். விடுதலை சிறுத்தை கட்சிகள் அறிக்கையும் விடுறீங்க சாஃப்டா,
உங்களுக்கு சாஃப்டாக தெரியுதா உங்களுக்கு பார்க்குறதுக்கு?
இவ்வளோ பெரிய பிரச்சனை சார், அறிக்கையோடு நிறுத்தினா எப்படி சார்?
அப்போ சாஃப்டாக கொடுக்குறோம்னு சொன்னால் என்ன கேள்வியே ஒரு மாதிரி குண்டாக்க மாட்டாக்கா இருக்கேன். ஏங்க, நாங்கள் வந்து கூட்டணியில் இருந்தாலும் கூட ஒரு தரமான ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு எங்கள் தலைவர். என்ன சொல்லியிருக்கிறாரு? நீங்கள் என்ன குற்றம், அதாவது எப்படி பாதிக்கப்பட்டவர்களே குற்றம் சுமத்துகிறீர்களா? அப்போ என்ன செய்றீங்க? இங்கே சிபிசிஐடி சொல்கிறோம்னா என்னங்க அர்த்தம்? அப்போ நாங்கள் நம்பாம தானே cbi க்கு மாற்ற சொல்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மாநில செயலர் அண்ணன் சண்முகம் அவர்களும் கடுமையான அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதற்காக போராடி கொண்டிருக்கிற எவிடன்ஸ் கதிர், மதுரையை சார்ந்தவர், அவர் வந்து பேசியிருக்கிறாரு. அதே நேரத்தில் விஜயகாந்துடைய மனைவி அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. இன்னமும் நிறைய பேர் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க.
ஏடிஎம்கே அதிமுகவிலிருந்து அறிக்கை வந்திருக்கு.
அதிமுக இருந்து வந்துருச்சா? நான் என்ன பார்க்கல. வந்துருச்சா? என்ன சொல்லியிருக்கா அதிமுக?
ஜெய் ஜெயக்குமார் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு.
அப்போ ஆக மொத்தம் வந்து நான் அந்த இடத்துல ஒரு பதிவு பண்ணுறேங்க.
தொண்ணூறில் எங்கள் தலைவர் ஒன்று சொல்லுவார், இந்த சட்டம் வந்து வலியவனை கண்டால் வாலாட்டும், வளைந்து கொடுக்கும், எளியவனை கண்டால் ஏறி மிதிக்கும் சொல்லுவார். அது அப்படியே இருக்குங்க. இது வந்து அவங்க பாதிக்கப்பட்டாங்க. அது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி ஆறு கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாள்.
டிசம்பர் இருபத்தி ஆறு.
அங்கே வந்து இப்படி வந்து மானுடத்திற்கே இது உலகத்தில் எங்கேயும் நடந்திருக்காது, ஒரு ஈனச் செயல் நடந்துச்சு. நடந்ததுமே நாங்கள்லாம் போராடினோம், எல்லா மக்களும் போராடினாங்க. ஓகே, அப்போ நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு தனி ஒரு நீதிபதியை அம அமைச்சாங்க. அவர் நீதிபதியுடைய பேரை நான் சொல்கிறேன் இந்த நேரத்தில். என் மேலே கேஸ் சத்யநாராயணன் ஒரு ஆளை போட்டாங்க. அடுத்து தமிழக போலீஸ் சரியில்லை, சிபிசிஐடிக்கு மாற்றின அப்படின்னு சிபிசிஐடிக்கு போட்டாங்க. இவங்க என்ன பண்ண, இந்த வரலாறு பூரா எனக்கு தெரியும், ஆரம்பத்திலேருந்து நான் அதில் தொடர்பில் இருக்கிறேன். அங்கே என்ன நடக்குது, எங்கள் மக்களுக்கு என்ன சிக்கல் நடக்குன்னு நான் தொடர்ந்து அங்கே பார்த்து கொண்டு இருக்கிறோம், பேசி கொண்டு இருக்கிறோம். இவங்க முத நாளையே வந்து பிரபாகரன் ஒரு தம்பியை பிடிச்சி மிரட்டி இருக்கிறாங்க. அந்த ஊருக்கார தம்பி, தலித் தம்பி, டேய் நீ ஒத்துக்கடா, பெரும் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அவங்கள பிடிச்சிருக்கிறாங்க. அவன் போயா அப்படின்ட்டு போயிட்டேன். அடுத்து என்ன பண்ணிருக்காங்க, கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன் போலீஸில், யார் அந்த தம்பி பேர் என்ன, ஆ பேர் எடுத்து கொடுங்க, முரளி ராஜா. முரளி ராஜா அந்த பையன் கவர்மெண்ட்டில் போலீஸில் வேலை பார்க்குறேன். போலீஸில் வேலை பார்த்தோன்னு கவர்மெண்ட்டில் வேலை பையன் இருக்குமா இருக்காது, டே டிபார்ட்மெண்ட்ரா வாடா ஒத்துக்கடா, நான் சொல்கிறப்ப நூற்று நூறு உண்மை பிரதர், வந்தால் நான் வந்து வழக்கு சந்திக்க தயாராக இருக்கிறேன்.
ஓ, அவரையே கூப்பிட்டு கேட்டிருக்காங்க நீ ஒத்துக்கிறான்ட்டு.
அவரே கூப்பிட்டு ஏ ஒத்துக்கடான்னு இருக்கிறாங்க. ஒத்துக்க பெரும் பிரச்சனை ஆயிரும். தலித் அல்லாதவர்கள் யார், முத்தையாவா, முத்தையாவுடைய தூண்டுதல்லையோ இல்லை சண்முகத்துடைய தூண்டுதல்லையோ இல்லை அங்கே இருக்கிற யாராவது மற்ற சமூகத்தை தூண்டி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு வெளியில் தெரிஞ்சுச்சுன்னா சிக்கலாகி போயிடும். ஆனால் நீங்கள் ஒத்துக்கிற ஒன்றும் பிரச்சனை, உனக்கு நாங்கள் எல்லா வகையான உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த தம்பி நேரடியாக முருகன், அந்த ஊருடைய பெரிய தலைவர், அவர்கிட்ட சொல்லி அந்த செய்தி எனக்கு வந்துச்சு. அப்பயே நாங்கள் தலைவர்கிட்ட நாங்கள் கன்வே பண்ணோம், பேசினோம், தலைவரும் பேசினார். அன்னைக்கு என்ன சொன்னாங்களோ அதுதான் இன்னைக்கு முடிவாக பண்ணியிருக்கிறாங்க. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்தவங்க இப்போ செஞ்சதுக்கான ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை சுமத்துற யாருக்குமே தெரியாது. இப்போ வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த ஊர் மக்கள் சிபிசிஐடி பார்த்தீங்களா, அந்த பார்த்தீங்களா சிபிசிஐடி நூறாவது, அதாவது மூன்றாம் ஆண்டு துவக்கம்,
ஒரு ஃப்ளக்ஸ் வச்சு கட் அவுட் வச்சிருக்காங்க.
அதுதாங்க பிரச்சனை. ஃப்ளெக்ஸ் வைக்காம சிபிசிஐடிக்கெல்லாம் வந்து ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துருச்சான். நான் கேட்குறேங்க சிபிசிஐடியை, இப்போ போலீஸ் தமிழக போலீஸே கேட்குறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததுமே தலித்து மக்களுக்கு எதிர்ப்பாக ஏறக்குறைய இருபத்தஞ்சு வன்கொடுமை நடந்திருக்கிறது. நான் ரெக்கார்டோட உங்களால் சொல்ல முடியும். அதெல்லாம் பிடிக்கிறதுக்கு துப்பு இல்லை. இவங்க வந்து நம்ம பேசுவோங்க, நமக்குள்ளே பேசுவோங்க. எவனாவது ஒருத்தன் வந்து கலந்துட்டானே வச்சுக்கிருவோம். கலந்தது நீ சொன்ன இந்த மூணு பேர் கரெக்டாக, அந்த மூணு பேர் கலந்துருந்தாங்கன்னா ஊர் மக்கள் எப்படி சப்போர்ட்டாக இருப்பாங்க? நான் கேட்குறேன் கேள்வி லாஜிக்காக நான் கேட்குறேன் கேட்டு, ஊர் மக்கள் எப்படி சப்போர்ட்டாக இருப்பேன்?
அவங்க மூணு பேர் வீடும் அதே கிராமத்தில் தான் இருக்குது.
அந்த கிராமம் எப்படி மற்றவன் சப்போர்ட்டாக இருப்பேன்?
எப்படி சப்
அடிக்கல போவேன். டே, இது வந்து ஆரம்பத்திலேருந்தே தெரியுது. என்ன தெரியுதுன்னா, இது போலீஸ் இப்படியே நெருக்கடியை கொடுக்குதுன்னு பரவலான செய்தி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. நீங்கள் இப்போ சும்மா கேள்வி கேட்குறீங்க, தலித்தே ஊற்றிக்கிட்டேன் அப்படின்றது செய்தி பரவுது அப்படின்ற மாதிரி பரவலாம்.
இல்லை, டே ஒன்னுலேருந்தே செய்திகள் என்னென்னா, டே ஒன்னுலேருந்தே வந்து இந்த மக்களை தான் வந்து காவல்துறையை வந்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு நீ நீ பண்ணியா நீ பண்ணியான்னு சொல்லி, இப்போ கூட சமீபத்தில் அந்த பாதிக்கப்பட்ட ஒருத்தரை வந்து கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போய் ஒத்துக்கோ சொல்லி மிரட்டுறதா சொல்கிறாங்க.
ம் இந்த அது என்ன விட நல்லா எல்லா தரவும் நீங்கள் வச்சிருக்கீங்களே. டிஎன்ஏ டெஸ்ட் இவங்களுக்கு மட்டும்தான் எடுத்துருக்குறாங்க. அதாவது அந்த மலம் வந்து யார் போட்டாங்கன்றதையும் கண்டுபிடிக்கணும், யாருடைய மலம்ன்றது இல்லை. நானே ஒரு கேள்வி கேட்குறேன் சைக்காலஜிக்கலாகவே. அந்த இடத்துல தான் அந்த ஊருக்காரர் அந்த இடத்துல பேழுவேன். அங்கே எல்லா வீட்லையுமே நீங்கள் என்ன பாத்ரூமை கட்டி கொடுத்துருக்கீங்க இந்த மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு? இல்லை இல்லை, அங்கே பேண்டவன் எவனா தானே இருப்பேன். அப்போ அந்த மலத்தை எடுத்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உனக்கு அவன் தானே குற்றவாளியாக வருவேன். நான் கேட்குற கேள்வி, தமிழக அரசாங்கமே, சிபிசிஐடி அதிகாரிகளே, அந்த நீதி அரசரே, உங்களுக்கு நான் கேட்குறேன், மலம் யாரா போட்டான்னு கண்டுபிடிக்கிற விட்டுவிட்டு மலம் யார் விட்டுறா மலம்னு கண்டுபிடிச்சுன்னா உங்களுக்கு இப்படி பைத்தியக்காரமான ரிசல்ட் தான் வரும்.
இல்லை சார், அது இல்லாமல் இப்போ நீங்கள் சொன்னீங்களே டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்திருக்காங்க, செல்ஃபோன் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு டவர் முந்நூறுக்கும் மேற்பட்ட நபர்கள்ட்ட வந்து விசாரணை தனித்தனியாக பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இப்போ இவங்க மூணு பேர்த்தையும் வந்து குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு குற்றப்பத்திரிகை வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ போலீஸ் எடுத்தோன்னே எடுத்தவங்க கவுத்தோன்னு பண்ணல, இந்த அளவுக்கு நாங்கள் ப்ராசஸ் பண்ணியிருக்கோம், பண்ணி விசாரணை முடிவில் தான் வந்து இவங்க மூணு பேர் குற்றவாளிகள்னு தெரிய வருதுன்னு சொல்லி ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டு இப்போ உயர்நீதிமன்றத்துலையும் பிரமாண பத்திரிக்கோம்.
சரி, உங்கள் லாஜிக்கே வருவோம். ஒருவேளை இவர்கள் தான் குற்றம் செய்திருந்தார்கள் என்று வைத்துக் கொண்டிருந்தாலும் எப்படி அந்த ஊர் மக்கள் தைரியமாக அந்த கட் அவுட் வைப்பாங்க, ஃப்ளெக்ஸ் வைப்பாங்க? அப்போ குற்றம் செஞ்சால் அமைதியாயிருவாங்கல்ல. நானும் நேரடியாக விசாரிச்சேங்க, நேர் நானே அதுக்கு எவிடன்ஸுங்க. உண்மையாக இருந்தால் சொல்லுங்க, ஏதோ தெரியாமல் கூட செஞ்சு விட்டோம் கூட சொல்லுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசுவோம், முதல்வர்கிட்ட கூட பேசுவோம். அவங்க வந்து சத்தியம் பண்ணுறாங்க, நாங்கள் அதை செய்யவே இல்லை, இப்படி செய்யக்கூடிய புத்தி எங்களுக்கு இல்லை, நாங்களே கலந்து நாங்களே எப்படி குடிப்போம். அங்கே அவங்க சொன்ன குற்றச்சாட்டு அப்படியே சொல்கிறாங்க. முத்தையான்றவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அவருக்கு நல்ல சாதிய பின்புலம் இருக்குது, ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு இருக்குது, நல்லா கேட்டுக்குங்க, ரைட்டா? அங்கே இருக்கிற அதே சமூகத்தை சார்ந்த சண்முகமும் அதே சமூகத்தை சார்ந்தவர் தான், அவர் ஒன்றும் தலித்து இல்லை. அங்கே வந்து ஆப்ரேட்டர், பம்பு ஆப்ரேட்டர், இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்தால் இவன் ஏன் போடுறேன்? நான் கேட்குறேன், லாஜிக்கே இடிக்குதா அடிக்கலையா? இது அனுமானம்லாம் இல்லை, நான் வந்து நிறுவனமாகவே சொல்கிறேன். ரெண்டு பேருக்கும் பிரச்சனைனா அவங்க வந்து தானே போட்டிருக்கணும், அவன் தானே வந்து செயல்பட்டுருக்கணும். ஏன் அங்கே பேண்ட பிஏ கொண்டாந்து இவங்க வே வேற ஆளை வச்சு போட்டிருக்கலாம்ல? போட்டால் பிறகு இவங்க போய் மேலே ஏற்று பார்த்துருக்குறாங்க, போட்டா எடுத்துருக்குறாங்க. அப்போ நீங்கள் தாண்டான்னு ஒத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறது இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்ங்க.
ஒரு ஆடியோ கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்களே சார், ஒத்துக்காதீங்க.
ஆடியோ நாங்கள் ரிலீஸ் பண்ணட்டுமா? எங்க ஆடியோலாம் வச்சு ஒரு போலீஸ் கண்டுபிடிச்சி சொல்கிறாங்கன்னா இதை இதை விட பைத்தியக்காரத்தனம் என்ன இருக்குது? இப்போ என்னென்னமோ பேசுகிறாங்க ஆடியோவில், எப்படிலாம் உங்களுக்கு தெரியும், அதை வந்து மால் ப்ராக்டிஸ் பண்ண முடியுன்றது உங்களுக்கு தெரியும், கரெக்டாக இல்லையா? நீங்கள் வந்து இந்த இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கனால உங்களுக்கு எடிட்டிங் டிபார்ட்மெண்ட்ல தெரியும். அதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, அவன் குற்றவாளி செஞ்சிருந்தான்ல, அவன் ஒத்துக்கிறான், நான் தாங்க செஞ்சேன், தெரியாமல் செஞ்சேன். அவன் இல்லைன்றானே. நாங்கள் திருப்பி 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 விசாரிச்சுட்டோம். நான் மட்டும் இல்லைங்க, எங்கள் தலைவரை விசாரிச்சிருக்கிறாருங்க. பாப்பா மோகன் என்ற நீதிபதி அட்வொகேட் தெரியுமில்ல, அவர் வந்து விசாரிச்சிருக்கிறாருங்க. எல்லாம் விசாரிச்சு கூட அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட இப்போ உங்கள் தொலைக்காட்சி பேட்டி கொடுப்பதற்கு முன்னால் அந்த ஊர் மக்கள்கிட்ட நான் பேசினேன். நான் இன்னும் மீண்டும் அவங்க கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் இளைஞரணி கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன். நீங்கள் அந்த மக்களை ஏங்க நீங்கள் மிரட்டுறீங்க? ஜனநாயகத்தில் போராடுறதுக்கு என்ன வாய்ப்பு நீங்கள் கொடுக்க மாட்டீங்களா? இப்போ பேசி கொடுக்குற இந்த தருணத்தில் இப்போ நான் ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டோம்னா அங்கே வந்து போலீஸை கொண்டாந்து மிரட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, ஊர் மக்களை நசிக்கிட்டு இருக்கிறீங்க, போராடுற மக்களை.
இல்லை என்னென்னு மிரட்டுறாங்களா சார்?
போராட்டம் நடத்த ஆர்ப்பாட்டம்
போராடக்கூடாது. அவங்க வந்து மக்கள் என்ன சொல்றேன், நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு அவன் போராடுறேன். போராடுற ஜனநாயகத்தில் உரிமை இருக்குல்ல, போராடவே கூடாது. இந்த மேட்டரை தோட முடிக்கணும். சில தொலைக்காட்சியெல்லாம் பைத்தியக்கார பயில எவன்டா காசை வாங்கினான்னு தெரியல, அவங்க போடுறாங்க vengaivayal பிரச்சனை முடிவுக்கு வந்தது, என்ன மயிருக்கு வந்ததுன்னு கேட்குறேன், தெரியாம தான் கேட்குறேங்க. ஏங்க இவங்க வந்து இன்னும் தெரிஞ்சுக்கிறேன், நான் நீங்கள் சொன்னதுக்காக நான் நான் யோசித்தேன், ஏன்டா இது மாதிரி மலத்தெல்லாம் கலப்பாங்களா என்ன எப்படி? ஏன்னா நம்ம வந்து எல்லாத்துக்குமே ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு அறம் சார்ந்து செயல்படணும். அதாவது புரட்சியாளர் ambedkar உடைய ஒன்பதாவது தொகுப்பை தயவு செய்து தமிழக முதல்வர் படிக்க வேண்டும். பரிந்துரை சொல்கிறேன், தமிழக முதல்வருக்கு சொல்கிறேங்க. ஏன்னா சிபிசிஐடி யாருடைய கையில் இருக்குது, போலீஸ் டிபார்ட்மெண்ட் யாருடைய கையில் இருக்குது?
ஹோம் டிபார்ட்மெண்ட் ஹோம் டிபார்ட்மெண்ட் அவர்கிட்ட தான் இருக்குது.
நான் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நான் சொல்கிறேன், நீங்கள் யார்ட்டையா வாங்கியாவது படிங்க, உங்கள் பக்கத்தில் பெரிய பெரிய அறிவாளிகள்லாம் இருக்கிறேன், படிங்க. ஒன்பதாவது தொகுப்பில் தெளிவாக சொல்லுகிறார், தீண்டாமை வந்து பல வடிவங்களில் வரும், பல வடிவங்கள் ஏறக்குறைய அறுபத்தி நாலு முறையில் இருக்குது தீண்டாமை. எப்படின்னா ஒரு நல்ல வெள்ளை பெண்டு வெள்ளை சட்டை போட்டு வந்தாலே அடிப்பாங்க. அவன் குடி தண்ணி வந்து நல்லா வந்து குடி தண்ணி குடிச்சாலும் அதில் மலத்தை கலப்பாங்க. ambedkar சொல்லியிருக்காருங்க. முடி வெட்ட மாட்டாங்க, ரெட்டை கோல சிஸ்டம் இருக்கும், கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. அறுபத்தி நாலு வடிவங்களில் தீண்டாமை இந்தியாவில் இருக்கிறதுன்னு ரெக்கார்ட் பண்றாரு ரெக்கார்ட் பண்றாரு ரெக்கார்ட் பண்ணிட்டு ஒன்பதாவது தொகுப்புல நூத்தி எண்பதாவது பக்கம் சொல்லியிருக்கிறாரு. மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் பக்கத்தில் தலித்துகளுக்கும் தலித் அல்லாதவருக்கும் பிரச்சனை வந்த பிறகு அங்க இருக்கிற குடிதண்ணியில் மலத்தை கலந்தார்கள் அப்படின்னு ரெக்கார்டு இருக்கு. அப்ப அந்த புத்தி இருக்குமா இருக்காதா?
சரி சரி, இப்போ விடுதலை சிறுத்தைகள்
நான் பொறுங்க, முக்கியமான பேசணும். என்னங்க நீங்க மறிக்கிறீங்க? ஏதாவது இதுக்கு முன்னாடி நான் கேட்கிற விடுதலை சிறுத்தைகள் இது மாதிரி வந்து தா தானே ஒரு தவறை செஞ்சு விட்டு, நான் விடுதலை சிறுத்தை சொல்றேன்னா அவங்க எல்லாம் தலித்துகள் தான், அவங்க ஒன்றும் எங்கள் கட்சிக்காரங்க இல்லை. இருந்தாலும் நாங்கள் வந்து சிறுத்தையாகத்தான் பார்க்குறோம். ஒடுக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் சரி, நசுக்கப்பட்ட மக்கள் யாராக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் ஏழைகள் யாராக இருந்தாலும் சரி, சரிங்களா? அப்போ அப்படிப்பட்ட மக்கள் வந்து அவங்க இப்படி தப்பு செஞ்சிருந்தாங்கன்னா தைரியமாக நீ களத்துக்கு வருவாங்களா, போராடுவாங்களா? ஐயா அந்த மூணு பேரையும் தூக்கி உள்ளே போடுங்க. ஏன்னா அவங்க மலத்தை வந்து கலந்த பிறகு குடிச்சு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போச்சுல, போலீஸ் ரெக்கார்டை சொல்லுச்சுல, இப்போ போலீஸ் மாற்றி சொல்லுது, இல்லைங்க அப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பண்ணுது. அதே மாதிரி இந்த நீதியரசர் பேரை சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அவர் யார் தெரியுமா? நான் நேரடியாக சொல்கிறேன், இது சொல்கிறனால என் மேலே வழக்கு போடுங்க, நான் வழக்கு சந்திக்கிறேன். இந்த நீதியரசர் யார் என்றால், இவர் இதற்கு முன்னால் ஒரு பெண்மகள் சங்கருடைய மனைவி தெரியுமா யாருன்னு? சங்கர் வந்து வன் ஆணவ படுகொலை கொலை செஞ்சாங்களே, அந்த அவங்க மனைவி பேர் என்ன? கௌசல்யா. கௌசல்யாவுடைய வழக்கில் அவங்க அம்மா அப்பாவுக்கு தண்டனை அவங்க வாங்கி கொடுக்கறதுக்கு போராடினாங்க. ஆனால் அவங்களுக்கு தண்டனை கொடுக்காம ஜாமீனில் விட்ட நீதிபதி தான் இந்த நீதிபதி. இந்த நீதிபதி அங்கே ஸ்பாட்டுக்கு போயிருக்காரா கேளுங்க, கேட்டு சொல்லுங்க நெறியாளர் அவர்களே. ஸ்பாட்டுக்கு போல. அப்ப தொடர்ந்து தலித்து மக்களை ஒடுக்குவதற்காக இன்று நேற்று ரெண்டாயிரம் ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது வரலாறு சொல்லுகிறது. புரட்சி ambedkar சொல்றாரு இல்லைங்க, நாயை விட பன்னியை விட எங்களை இந்த சமூகம் மோசமாக நடத்துகிறது, ஏன் நாங்கள் இந்த சமுதாயத்தில் வாழ வேண்டும்? கேட்டாரா கேட்கலையா கேள்வி? இன்னைக்கு நடக்குதுல்ல. அயோக்கியத்தனமுங்க, காட்டு மிராண்டித்தனமுங்க, கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன்.
இல்லை சார், நான் ஆரம்பத்தில் சாஃப்டாக ஒரு அறிக்கைன்னு சொன்னோடனே நீங்கள் கொஞ்சம் கோவப்பட்டீங்க. ஏன்னா சாஃப்டாக அறிக்கை நான் வந்து க கடுமையாக விமர்சிக்க கண்டனத்தை தெரிவிக்கிறோன்ட்டு. நான் எதுக்காக சாஃப்டான்னு சொல்லி குறிப்பிட்டேன்னா, இது நம்ம அறிக்கையோட நீ விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிப்பாட்ட போதா? இங்கே ரெண்டு வருஷமாக இந்த கேஸ் நடக்குது. இது வரைக்கும் திருமாவளவன் அவர்கள் வந்து நிறையா டைம் வந்து சிஎம் வந்து மீட் பண்ணி பேசியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. நடுவில் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியை விட்டு பிரிய போதா அப்படின்லாம் ஊகங்கள் எழுதும் போதும் திருமாவளவன் சந்திச்சாரு. அது என்ன கலந்து வச்சுட்டான்னு தெரியல. சிஎம் கிட்ட நேரடியாக நீங்கள் சொல்கிறீங்கல்ல யார் குற்றவாளி, அங்கே என்ன நடக்குது, என்னென்ன கிரவுண்டில் வந்து நடக்குதுன்ட்டு, அது அந்த டிபார்ட்மெண்ட் ஹோம் டிபார்ட்மெண்ட் கையில் வச்சிருக்கக்கூடிய சிஎம் கிட்டேயோ இல்லை வந்து டிஜிபி கிட்டேயோ இங்கே ஏதாச்சும் கட்சி சார்பாக நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கோரிக்கை எடுத்திருக்கீங்களா, இதுதான் நடக்குது, ஏன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ரிப்போர்ட் தெரியுது, அங்கே என்ன நடக்குதுன்ட்டு உங்களுக்கு தெரியுது, நேரடி தொடர்பில் இருக்கீங்க. உங்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக ஏதாச்சும் நீங்கள் சொல்லியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இப்போ வந்து நாங்கள் வந்து ரொம்ப வந்து கடும் கோபத்தெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு அறிக்கை கொடுத்தாருங்க தலைவர், எழுச்சி தமிழர் கொடுத்துட்டாரு. அந்த அறிக்கையில் தெளிவாக சொல்லுகிறார், தமிழக அரசாங்கமே முன் உணர்ந்து இதை வந்து cbi க்கு மாற்றுங்க சொல்லிட்டோம்ல, அவங்க மாற்றணும். அதுதான் உண்மையிலே வந்து இந்த மக்களுக்கு செய்கிற ஒரு நன்மையாக இருக்கும். அதை விட்டுவிட்டு சிபிசிஐ கொடுத்து இங்கே பாருங்கள், கோர்ட்டில் நிற்காதுங்க. வெள்ளை பேப்பர் எழுதி வச்சுக்கோங்க. நான் இப்போ சொல்கிறேன்ல, உங்கள் தொலைக்காட்சி பெரிய தொலைக்காட்சி ibc tamil தானே, இது கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டில் நீதிபதி காரி துப்பிடுவார். நீதிபதி இன்னும் நல்ல நல்ல மனிதர்களாக இருக்கிறாங்க, நேர்மையான மக்களாக இருக்கிறாங்க, நேர்மையான நீதிபதிகள் அந்த பூமியில் இருக்காங்கங்க, இல்லாமலாம் போகலை, அழிஞ்சு போகலை. அறம் வந்து நிச்சயமாக ஒரு நல்ல நீதிபதிகிட்ட போகும் பொழுது அந்த நீதிபதி காரி துப்புவார். என்ன துப்புவார்னா, ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் நெறியாளர் தானே, எனக்கு கேள்விக்கும் போது நீங்கள் பதில் சொல்லுங்கள். இந்த கேஸ் வந்துச்சுல, வந்தமே ஒரு கலெக்டர் அம்மா, ஒரு லேடி கலெக்டர் அம்மா இங்கே இருந்துச்சுல, ஒரு ஐபிஎஸ் அம்மா இருந்துச்சுல, அந்த ஊருக்குள்ளே போனதுமே இந்த பிரச்சனை இருக்கும் பொழுது அங்கே கோயிலுக்குள்ளே சாமி கும்பிடக்கூடாதுன்னு ஒரு அம்மா பிரச்சனை பண்ணுச்சா பண்ணலையா? பண்ணுச்சா பண்ணலையா? அப்போ அங்கே அதுக்கு முன்னாடி அப்படி தீண்டாமல் இருந்தாலும் இந்த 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 போலீஸ்காரங்கெல்லாம் தெரியாதா? நான் கேட்குறேன். அது ஒன்று. இன்னொன்று, ரெட்டை கோலை சிஸ்டர் இருந்துச்சு, அந்த அம்மா பிடிச்சிச்சா பிடிக்கலையா? பிடிச்சி அந்த அம்மா தூக்கி மாற்றிட்டாங்க, அது வேறு பிரச்சனை. அந்த அம்மா ஒரு போராளி, ஒரு ஐஏஎஸ்ஸாக இருந்தாலும் கூட அந்த ரொம்ப நேர்மையான பொண்ணு வச்சு அம்மானு வச்சுக்கங்களேன், அந்த அம்மா மாற்றிட்டாங்க, அது வேறு பிரச்சனை. அந்த அம்மா இருந்துச்சுன்னா தீர்வு கிடைத்திருக்கிறோம். அப்போ அந்த ஊரில் வந்து நீ கண்டுபிடிக்க போனது மலத்தை வந்து தண்ணிக்குள்ளே கலந்தான்னு, ஆனால் அங்கே ஏற்கனவே இந்த சிஸ்டர் இருக்குது. இன்னமும் அந்த ஏரியாவில் வந்து எங்கேயுமே வந்து செத்து போன தலித்துகளை தூக்கி செல்வதற்கான பாதை இல்லை, ஊருக்குள்ளே கொண்டு போக விட மாட்டாங்க. அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்கும் பொழுது பல பல வரலாறுகள் இருக்குது. மாட்டு மஞ்ச மஞ்சரட்டில் போய் மாடு குத்தி பிடிச்சுன்னு சொல்லி ஆளை கொண்டு விடுவாங்க. கேட்டால் அந்த மாடுடைய கொம்பை மட்டும் கொண்டு போய் குத்திடுறது, படத்திலே பார்த்துருப்பீங்க. சாதி கொடுமையில பல வடிவங்களுங்க ஆளை கொண்டு போட்டு பாம்பு கொத்திருச்சுன்றுவாங்க. பல ரெக்கார்டு இருக்கு. சிபிசிஐடி அதிகாரிகளுக்கு நன்றாக தெரியும், அந்த நீதி அரசருக்கு நன்றாக தெரியும், ஏன் தமிழக முதல்வருக்கு கூட நன்றாக தெரியும். இருந்தாலும் கூட இந்த மானங்கட்ட இந்த தேர்தல் அரசியலை ஓட்டுக்காக அங்கே வந்து தலித் அல்லாத ஓட்டு அதிகமாக இருக்கின்றதுக்காக இப்படி செய்கிறார்கள் என்றால், நான் நேரடியாக சொல்றேன், தமிழகத்தில் ஒரு கோடிக்கு அதிகமான தலித்து மக்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த தலித்து மக்களுக்கு வந்து மாற்றி செய்ய மாட்டாங்களா? எங்கள் தலைவர் எவ்வளோ நேரத்தையும் அமைதியாக பொறுமையாக இருப்பார். யோசித்து பாருங்க. இப்போ நாங்கள் இல்லாட்டினா எந்த கட்சிக்காரன் ஆட்சியை பிடிக்க முடியாது. சவால் விட்டு சொல்கிறேன், சும்மா விளையாட்டுக்கெல்லாம் போகிற போக்கெல்லாம் சொல்லலை. விடுதலை சிறுத்தைகள் யாரோட கூட்டணி செய்கிறார்களோ அவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள்.
அப்போ எங்கள் மக்களுக்கு இவ்வளவு பெரிய தீங்குகளை விளைவிக்கும் பொழுது நாங்கள் வந்து ஏன் மறுபரிசீலனை செய்யக்கூடாது?
என்ன சார் அதையும் தாங்கிட்டு தான் இப்போ கூட்டணியில் இருக்கீங்க. எல்லாத்தையும் பேசுறது
எதற்காக? சனாதானம் என்ற கும்பலை வேறறுக்க வேண்டும் என்பதற்காகத்தானே. சனாதானத்தை வேறறுப்போம், புரட்சிகர ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்பதற்காக தானே இந்தியா கூட்டணி உருவாக்கினதே யாரு? தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள், எங்க தலைவருடைய முயற்சி.
அதாவது திமுகவோட இருந்தால், அதாவது அதாவது திமுகவோட இருந்தால் மட்டும் தான் நீங்கள் சனாதனத்தை வந்து வேற இருக்க முடியும்.
அதுதானங்க யதார்த்தம். இப்போ அந்த பக்கத்து இருக்கிற வந்து நீ ரொம்ப சிரிச்சுக்கிட்டு நக்கலை கேள்வி வைக்கிறோம்னு கேட்டுறாதீங்க. நான் ஓப்பனாக பேசுகிறேன், நான் ஒன்றும் பயந்துக்கிட்டு இங்கே பேசுகிறா இல்லை sangatamizhan. சரி, ஏடிஎம்கேல அங்கே இருக்கிற நம்ம எடப்பாடியை நம்ப முடியுமா சொல்லுங்க? அது நூறு பேர் தான் அங்கே இருக்கிற குடியிருப்பு. நீ ஒரே லாஜிக் நீ பார்த்துக்கிறேன், நான் பொதுமக்களுக்கு சொல்கிறேன், இவங்க கலந்துருந்தா அந்த ஊர் மக்கள்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு மூணு பேரை அப்பயே அடிச்சு விரட்டிருக்க மாட்டாங்களா? மூணு பேரோட செய்தி அப்பயே வந்துருச்சு. நீங்கள் என்ன செஞ்சிருக்காங்க? ஒருத்தர் பிரபாகரன் சேர்த்தாங்க, இப்போ பிரபாகரன் கழட்டி விட்டாங்க, என்னன்னு தெரியல. இப்போ இந்த போலீஸ் அதிகாரி முதல் நாளே இவர் தான் இவர் தான் இவர் தான், ஏன்னா இவர் தான் போய் மேலே ஏறி பார்த்துருக்கிறாரு. ஒரு படித்தவர். அந்த ரெண்டு பேரும் சுதர்சனா அவனும் படித்தவன், அடுத்து ஒருத்தன் தொழிலதிபர். அப்போ ஒருத்தர் நல்லா முன்னேறக்கூடாது அப்படின்ற சதி வேலைங்க. இதுக்கெல்லாம் புரட்சியாளர் ambedkar தொகுப்பை ஒன்பதாவது தொகுப்பையும் எட்டாவது தொகுப்பையும் இதுல இருந்து சாதி வெறி பிடிச்ச நாய்களை எல்லாரும் படிங்கன்ற நான். படித்தா புத்தி வருமுங்க. வன்கொடுமைகள் அவ்வளவு மோசமானது. ஒரே மாதிரி இருப்பேன், ஒரே மாதிரி தமிழ் பேசுவேன், ஆனால் உள் மனசுக்குள்ள ஏ இவன் யாரு, இவன் வந்து பறையனா, இவன் வந்து அருந்ததியரா, இவன் வந்து அது என்ன இன்னொரு சாதி சொல்லுவாங்க, பள்ளர் சொன்னால் அது வேற சண்டைக்கு வருவாங்க, தேவேந்திர குல வேளாளரா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்கும் பொழுது நீங்கள் எப்படி மற்றவனை மதிப்பீங்க? மனுஷனை எப்படி மதிப்பீங்க? ஒரு மனிதனுடைய செயல்பாட்டை வச்சு தானே மதிக்கணும். நீங்கள் ஒரு மனுஷன் சாதியை வச்சு நீங்கள் அளவீடு பட்டீங்கன்னா இந்த சாதிக்காரன் பூரா இப்படி தாண்டா இருப்பேன் அப்படின்னு ஒரே வாரத்தில் ஒரு அடக் அடக்குமுறையை உருவாக்குவது எவ்வளவு பெரிய ஈனச் செயல். இந்த புரட்சி ambedkar தெளிவாக சொல்லியிருக்காருங்க. நல்லா பேசுவாங்க, சக்கரை சக்கரையாக பேசுவாங்க, ஹரே ராமா ஹரே கிருஷ்ணன்பாங்க. ஆனால் இடுக்கில் பெரிய வந்து வாள் வச்சுருப்பாங்க. ambedkar சொன்னாரா சொல்லையா? இவங்க எந்த காலத்தையும் நம்பாதீங்க. ambedkar சொன்னதுங்க, எந்த காலத்தையும் இவங்க நம்பிராதீங்க. அதாவது உலகத்தில் இருக்கிற அயோக்கிய பயல்களை பூரா முன் வரிசை நிப்பாட்டினோம்னா அதில் ஒரு அடியை முன்னாடி நிப்பணுமா? யார? இந்த சாதி வெறியனையும் இந்த இந்து மத வெறியனையும். ambedkar சொன்னது sangatamizhan இல்லை. ஏன் அப்படின்னு கேட்கும்போது இவர்கள் அவ்வளவு கொடூரமானவர்கள். அதாவது இதுக்கு வந்து நம்ம எறும்புலாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் சக்கரை போடுவாங்களாம், சக்கரை சக்கரையாக பேசுவாங்க. அவர் சொன்னதுங்க, நான் சொல்லலைங்க. ஆனால் ஒரு சக மனிதனுக்கு தண்ணி தவிக்குது, தண்ணி விடுனா கொடுக்க மாட்டாங்களாம், மலத்தை கலந்து கொடுப்பாங்களாம். அதுதான் இங்கே பாருங்க, நான் சீரியஸாக சொல்கிறேன், தமிழக முதல்வருக்கே சொல்கிறேன், விடுதலை சிறுத்தையோட இளைஞரணி தெளிவாக சொல்லுகிறது, தயவு செய்து இதை வந்து நீங்கள் cbi க்கு மாற்றுங்க. உங்களால் முடியலை, உங்களுக்கு கீழே இருக்கிற மாதிரி சாதி வரி பிடிச்சவனா இருக்கிறேன். ஏன் அமைச்சர் பெருமக்களே நிறைய பேர் சாதி வரி பிடிச்சவனா இருக்கின்ற என்னால் ரெக்கார்டாக சொல்ல முடியும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்த பிறகு ஏறக்குறைய இருபது வன்கொடுமை நடந்து கொண்டிருக்குது. மதுரை மாவட்டத்துக்கு பக்கத்தில் உசிலம்பட்டியில் ஒரு பையனுக்கு வாயில வந்து எதை ஊற்றிருக்கிறாங்க, சிறுநீர் கழிச்சிருக்கிறாங்க. கேள்விப்படல கேள்விப்படலையா?
சரி, செய்திகளை வந்து
திண்டுக்கல்ல ஒருத்தனை வெட்டி இருக்கிறாங்க. மதுரையில் வந்து ஒரு ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறாங்க ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணதுக்காக. எவ்வளவு பிரச்சனைங்க. பெரம்பலூரில் வந்து ஒருத்தனை கொலை பண்ணியிருக்கிறாங்க, மணிகண்டன்.
யாரோ ஒருத்தர் தலையை அறுத்துருக்குறாங்க போலீஸை வச்சு. அப்போ இவ்வளவு வன்கொடுமை நடந்து கொண்டு இருக்கிறது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வாயடைத்து கிடப்பார்கள் என்று மட்டும் நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், குறிப்பாக தமிழக முதல்வருக்கு மட்டுமல்ல, எடப்பாடிக்கு சேர்த்துன்னு சொல்கிறேன். ஏன் எடப்பாடி அறிக்கை கொடுக்கல? எடப்பாடி ஓட்டே போடலையா தலித்துகள் யாருமே? நான் சொல்கிற லாஜிக் உங்களுக்கு புரியுதாங்க? உண்மையிலேயே அவன் குற்றவாளியாக இருந்திருந்தா நாங்களே பிடிச்சி கொடுத்துருப்போங்க, நாங்களே பிடிச்சி கொடுத்துருவோம்.
சரி சார், இல்லை புரியுது சார். நீங்கள் சொல்கிறது வந்து குற்றவாளிகள் கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவரோட கணவரை வந்து பழி வாங்குறதுக்காக தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ செய்திகளை சொ குறிப்பிடுறது அதுதான். இந்த மாதிரி வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க, அந்த வாட்ரு அந்த பம்ப் ஆப்ரேட்டர் வந்து பணி நீக்கம் செஞ்சுட்டாங்க, ஒழுங்காக பணி வரலன்ட்டு. ஸோ நீ வந்து பணி விட்டு தூக்குறியா, அப்போ பழி வாங்குறதுக்காக தான் இவங்க
சண்முகம் என்ன ஆளுங்க? அவர் சண்முகம் தலித்தா? இல்லை இல்லை, தலித் அல்லாதவர்னா சண்முகம் யாருன்னு கேளுங்க. அவர் தலித் இல்லைங்க, தலித் அல்லாத அதே சமூகத்தை சார்ந்தவர் தான், முத்தையா சமூகத்தை சார்ந்தவர் தான். அப்புறம் அப்புறம் ஏன் இங்கே நடக்குது? இவங்க போய் ஏன் பழி வாங்கணும்னு என்ன இருக்குது? ஏங்க நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, அவனை பழி வாங்கத்தே ஆகணும்னா அவனோட போய் உரிமையை கேட்கும் போதே அவன் நிச்சயமாக எதிர்த்து பேசுவான்ல. பேசுவானா பேச மாட்டானா?
கண்டிப்பாக பேசுவாங்க.
அவன் பேசும்போது போலீஸை போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்ல. நிச்சயமாக பேசியிருக்கிறானா? எனக்கு என்ன கேள்விப்பட்டேன்ல, சாதியை சொல்லியே பேசியிருக்கிறேன். ஏன் வன்கொடுமை தடுப்பு சட்டம் ஊர் மக்கள் பூரா போய் சேர்ந்தாங்கன்னா அவன் தூக்கி உள்ள போட மாட்டாங்களா? என்னங்க லாஜிக்கே இல்லாமல் இருக்கு. எவனாவது குடிக்கிற தண்ணியில் போய் போடுவானா? இன்னைக்கு தான் புரட்சி ambedkar ச சட்டம் தான் சூப்பராக இருக்கே. பிசிஆர் சட்டம் இருக்குல்லங்க, பி அந்த சட்டம் சட்டம் என்னங்க சொல்லுது? சாதியை பற்றியோ இல்லை இழிவாவோ பேசுனா அவங்கள வந்து ஜாமீன் கூட கொடுக்க தூக்கி உள்ளே போடணும்னு சொல்கிறாங்களே. இப்போ சட்டத்தை ஸ்ட்ராங் பண்ணணும்னு வந்திருக்குல்ல, அப்புறம் அதனால் பேசியிருக்கிறாங்கல்ல, ஏன் அவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணல?
முதல் அதான் முதல்ல வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் தான் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போது இப்போ வந்து பாதிக்கப்பட்ட மக்களே வந்து பட்டியல சமூகத்தினால இப்போ வந்து அந்த வழக்கம் அந்த வழக்கை மட்டும் இது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார், ரிமூவ் பண்ணியிருக்காங்க.
ம் அதாங்க இது வந்து பெரிய வந்து என்ன சொல்கிறதுனா, இது வந்து மானங்கட்ட செயல். இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், என் மானம் பெரிதல்ல தமிழர்களின் தன்மானமே பெரிது என கிளம்பிய தந்தை பெரியாருக்காக நம்ம போராடுறோம். தந்தை பெரியாரோட கோட்பாடுகளை உள்வாங்கி களமாடுறோம், திராவிட மாடல்ன்றான். ஆனால் இன்றைக்கி இந்த சமுதாயத்தில் இவ்வளவு இழுக்கு நடந்திருக்கு, யாராவது கேள்வி கேட்குறாங்களா? இன்றைக்கி மட்டும் பெரியார் இருந்தாருன்னா செருப்பை வச்சு அடிப்பார். சொல்கிறேங்க, பெரியார் மட்டும் இன்னைக்கு உயிரோடு இருந்திருந்தால் இந்த விஷயத்துக்கு ஏன்னா மானம் கட்டவங்களா இந்த விஷயத்தை வந்து ஒரு தலித்து தலித்தே வந்து கலந்து குடிச்சா நீ வந்து அறிக்கை கொடுக்குறேன்னா இது எவ்வளோ பெரிய ஈன செயல்னு அவர் செருப்பு வச்சு அடிப்பார். யார் அடிப்பாருன்னு மட்டும் என்ன கேள்வி கேட்காதீங்க.
சரி, ஓகே சார். இப்போ வந்து விடுதலை சிறுத்தைகள் சார்பாக கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கீங்க. அது இல்லாமல் உங்கள் தலைவர் thirumavalavan அவர்களும் இது பண்ணியிருக்காரு. நீங்கள் சொல்கிறீங்க பாதிக்கப்பட்ட ஊர் மக்களை இப்போ கூட காவல்துறை வந்து மிரட்டிட்டு இருக்காங்க.
மிரட்டலை, வன்கொடுமை செய்கிறாங்க. மிரட்டுறாங்க, மிரட்டலை சாதாரண மிரட்டல, ஊரை விட்டு வெளியே வரக்கூடாதுன்றாங்களாம். அவங்க போய் வேற எங்கேயும் போல, அவங்க ஊருக்குள்ளவே உட்காந்துருக்குறாங்க. இவங்க வந்து வெளியில் வந்து எதுவும் ஸ்ட்ரைக் பண்ணிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்றாங்க. அப்போ என்னது இது பைத்தியக்காரத்தனம் இல்லையா? சொல்லுங்க நெறியாளர் அவர்களே, உங்கள்கிட்ட கேட்குறேன்னா நான் மக்கள்கிட்ட கேட்குறேன் இந்த கேள்வியை. ஏங்க அவன் இல்லைன்றாங்க, மறுக்கிறாங்க. இது வந்து தப்பான ஒரு குற்றப்பத்திரிகை கொடுக்குறாங்க அப்படின்னா அவன் போராடுறதுக்கான உரிமை இல்லை. இப்போ வந்து ஒரு பேர் சொல்லு, உண்மையை பேசுவோம். உங்களுக்கு முன்னாடி தான் நான் ஃபோன் அடிச்சேன்ல, அந்த ஊருக்கு அடிச்சேன்ல, ஃபோன் அவன்றது பிடுங்கினாங்களா பிடுங்கலையா, ஃபோனை கட் பண்ணாங்களா இல்லையா, அப்புறம் என்ன அப்புறம் என்னங்க தெரியுது இருந்து உங்களுக்கு? நீங்களே எவிடன்ஸு. இதில் ஒன்றும் பொய் ஒன்று சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து இங்கே பாருங்கள், எல்லாரையும் மறைக்கலாம். அதிகார இதை வச்சு நீங்கள் எல்லாத்தையும் மறைக்கலாம். ஆனால் நான் வந்து ஆண்டவனை நம்புகிற ஆள். பிரபஞ்சத்தை மறைக்க முடியாது, பிரபஞ்சத்தில் மறைக்க முடியாதுங்க, இயற்கையை மறைக்க முடியாதுங்க. உண்மையான குற்றவாளிகள் வந்து நிச்சயமாக நீங்கள் வந்து காப்பாற்றுறீங்கன்னா யாரையோ காப்பாற்றுறதுக்கு யாரையோ குற்றவாளி ஆக்குறீங்க. ஒன்றும் தெரியாத ஒரு சமுதாயத்தை. இது எவ்வளோ பெரிய தவறானது. இது தவறான ஒரு முன் உதாரணமாக ஆகிடக்கூடாது. உங்களுக்கு சொல்கிறேன் இந்த நேரத்தில் நீங்களே மிரண்டு போயிருவீங்க. நான் வந்து அதுக்காக நான் சோசியம் சொல்கிறவன் இல்லை, நான் ஒன்றும் பெரிய கடவுள் கடவுள கோயில் கும்பிட்டு தெரியவன் இல்லை. ஒரு கருத்து சொல்கிறேன், எல்லாம் கேட்டுக்குங்க. ஜெயலலிதா அம்மையார் வந்து எவ்வளோ வரலாற்று பூர்வமாக இருந்துச்சு, போல்டாக இருந்துச்சு. நம்ம கேள்விப்பட்டோமா ஒரு காலத்தில் ஒரு பையன் வந்து கேஸ் உள்ளே போட்ட சுவாதி கேஸ் ஞாபகம் இருக்கா?
ராம்குமார்
ராம்குமார் கரெக்டாக வச்சுருக்கீங்களா ரெக்கார்டோட? பல ஆண்டாயிருச்சு, நிறைய பேர் தெரியாது, பாராட்டுறேன் உங்களை. அந்த ராம்குமாரை உண்மையான அவன் குற்றவாளியே இல்லையா? நான் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மைங்க. அந்த நீதிபதி அந்த அட்வொகேட்டை என்கிட்ட பேசினார். அந்த ராம்குமாரை இவங்க உள்ளே வச்சு கொண்டு விட்டாங்க. எந்த பீரியடு? ஜெயலலிதா பீரியடு. அதுக்கு அந்த அதுக்கு அடுத்து என்னாச்சு? நீங்கள் மக்களை ஏமாத்திடலாமுங்க, சேர்ந்துருக்கிறவனை ஏமாத்திடலாமுங்க, பிரபஞ்ச சத்தை ஏமாற்ற முடியாது. அதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அதுக்கு மேலே என்னங்க ஆச்சு? நான் வார்ன் பண்ணுறேன் பிரதர், சும்மா இல்லை, வார்ன் பண்ணுறேன் நான். சும்மா வந்து ஒன்றும் தெரியாத சமுதாயத்தை வந்து அவங்க வந்து ஒரு உரிமை கேட்கும்போது நீங்கள் இப்படி பண்ணுறீங்க. ஜெயலலிதாவுக்கே என்ன ஆச்சுன்னு பார்த்துக்குங்க, யோசிச்சுக்கிறங்க. சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். புரியிற ஆளுக்கு புரியட்டும், புரியாத ஆளுக்கு போகாமல் போய் தொலைகிறேன். நமக்கு என்ன? இதெல்லாம் தப்புங்க. ஏங்க எங்கள் தலைவர் கேட்குறாருங்க, ஒரு முறை கேட்குறாரு, இப்போ இல்லை, அது வந்து எப்போ அப்பயே கேட்டார், டேய் திருட்டு பயல உண்மையிலே நீ எதுவும் செஞ்சிருக்கீங்களா, என்ன ஏது கேட்டு சொல்லுங்க அப்படின்னு. அவர் நேராக எங்களை சொல்லி கேட்குறாரு. நாங்கள் நேர ஸ்பாட்டுக்கே போனோம், கேட்குறோம் உட்கார வச்சு, டேய் சாமிகளாக தப்பு செஞ்சு செஞ்சுருந்தீங்கன்னா ஒத்துக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வந்து ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டீங்க, ஏதோ ஒரு எவ்வளோ தூண்டி விட்டு செஞ்சு விட்டான்னு, நாங்கள் செய்யவே இல்லைன்றாங்க.
அந்த இப்போ அந்த குற்றப்பத்திரிகையில் மூணு பேர் மென்ஷன் பண்ணிருக்காங்க. நீங்கள் அவங்ககிட்ட அவங்க
அவங்ககிட்டையும் பேசியாச்சுங்க, இப்போ திருப்பி பேசியாச்சு. டே என்னங்கடா சொல்லுங்க. எல்லா மனிதன் இருபத்தி நாலு மணி நேரமும் எப்பயுமே ஒழுக்கம் சார்ந்து இருக்க மாட்டான். சூழ்நிலை கைதியாக கூட சில மிஸ்டேக் செய்யலாம், தவறுகளை செய்யலாம். அது தப்பை ஒத்துக்கிட்டு மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னா கூட அது வந்து நீதிமன்றமும் மன்னிக்கும், பொதுமக்களும் மன்னிப்பாங்க. ஆனால் இதுலேருந்து நான் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் வந்து அதுக்காக தளபதி ஸ்டாலினுக்கோ இல்லை திமுகவுக்கே சொல்லலை. தலைமுறை தலைமுறையாக போராட்ட குணத்தை மழுங்கடிக்க வேண்டும் என்பதற்காகவே ஜல்லிக்கட்டுக்கு போராடிய மக்களை அடிச்சாங்களா அடிக்கலையா? மாணவர்களை நம்ம கண்ணால் பார்த்தோமா பார்க்கலையா? அது இந்த பீரியட்ல ஜெயலலிதா பீரியட் நினைக்கிறேன், கரெக்டாக இல்லையா?
ஓபிஎஸ் இருந்தார், ஓ பன்னீர்செல்வம்.
எந்த எவன் பீரியடோ யாருடைய பீரியடோ அடித்து மக்களை அதான் நம்ம அப்படி பார்க்கக்கூடாது. ஓபிஎஸ் இபிஎஸ் திமுக அப்படிலாம் பார்க்க, அதிமுக பார்க்க வேண்டாம். அதாவது அரசு அதிகாரத்துக்கு போனாலே அவங்க வந்து அதிகார மதமையில் அவங்களுக்கு வந்து அதிகார போதை வந்து அவங்க பைத்தியமாயிடுறாங்க. அவருக்கு அடிச்சாங்களா அடிக்கலையா? சின்ன பையனை விரட்டி விரட்டி அடிச்சாங்களா? நீங்கள் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் பீரியடா? இப்போ எங்கே ஓபிஎஸ் எங்கே போனான்னு தெரியல. அதுதான் சொல்ல வர்றேன் பிரதர், இது சும்மா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு காலத்தில் வந்து இலங்கை மக்கள் அழியும் பொழுது எனக்கு அண்ணனுக்கிட்டு இருந்துச்சு இது congress. இன்னைக்கு congress நிலைமை என்ன?
தொடர்ந்து congress ஆண்ட இந்த இந்தியா இப்போ எத்தனை முறை, ரெண்டு மூணாவது முறையாக வர முடியலை. நான் வந்து வந்து நான் இப்போ பேசுகிற பூரா கட்சி சார்ந்தோ இல்லை இது சார்ந்தோ பேசலை, நான் அறம் சார்ந்து பேசுகிறேன். அரசியல் படுத்த வேண்டியது எங்களுடைய பொறுப்பு இருக்குது, ரைட்டா? இது மாதிரி தவறுகளை எப்பயுமே செய்யக்கூடாது. அது வந்து பெரும் பாவம். வள்ளலாரே சொல்லியிருக்கிறார். வள்ளலார் வந்து என்றைக்குமே வந்து ஒரு ஏழை எளியவனை நசுக்கப்பட்டவனுக்கு நீ துன்பத்தை விளைவிக்கக்கூடாது, அவன் கேட்பாரற்ற சமூகமாக இருக்கிறேன், அவனை செய்யாதான்றார் வள்ளலார். அப்படி செஞ்சால் அவனுக்கு வந்து என்னென்ன துன்பம் வரும்ன்றத அவர் பட்டியலிட்டு இருக்கிறாரு. சுவாமி விவேகானந்தர் பட்டியலிட்டு இருக்காரு. இதெல்லாம் இப்போ நான் வெளியில் சொன்னீங்கன்னா நீ அதிர்ச்சி ஆயிருவீங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் அதிகாரத்தை வச்சு ஏழைதாழைகளை ஏமாத்தலாம், ஆனால் எந்த காலத்தையும் பிரபஞ்சத்தை ஏமாற்ற முடியாதுன்ற நான் பதிவு செய்கிறேன்.
விசிகேவுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்குது சார்? ஏன்னா நீங்கள் சொல்கிறீங்க பாதிக்கப்பட்ட.
அதை பொறுத்திருந்து பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க பிரதர், எல்லாத்தையும் இப்பயே சொல்ல முடியும். பொறுத்திருந்து பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் வந்து அறிக்கை கொடுத்துருக்குறோம், அண்ணன் சண்முகம் அறிக்கை கொடுத்துருக்கிறாரு. இப்போ எல்லாரும் கொடுப்பாங்க நான் நம்புகிறேன். பார்ப்போம் அடுத்து என்னன்றதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள்.
கண்டிப்பாக சார். ஏன்னா நீண்ட காலமாக நான் நான் ஒவ்வொரு பேட்டியிலையும் உங்ககிட்ட கேட்டுக்கிறது vck vengaivayal என்ன பண்ணுது, vengaivayal என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்களும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, இதில் இது எதை நோக்கி நகருதுன்ட்டு நேரம் ஒதுக்கி பல கேள்விகளுக்கு பதிலளிச்சிங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.